Baby ZU1776, kindly tell us the best multi cap fund for the next 10 years SIP அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போவுமே நீங்கள் ஒரு SIP போடுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க 10 வருஷத்துக்கு போடுறது மல்டி கேப் ஃபண்டில் போடுறதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. மல்டி கேப் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதில் லார்ஜ் கேப் 25% இருக்கும், மிட் கேப் 25% இருக்கும், ஸ்மால் கேப் 25% இருக்கும். ஃபண்ட் மேனேஜர் வந்து இன்னொரு 25% வந்து அவர் லார்ஜ்லேயும் போடலாம், மிட்லேயும் போடலாம், ஸ்மால்லேயும் போடலாம், எதில் வேணால் போடலாம். இதில் வந்து பெஸ்ட் மல்டி கேப் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 48 அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 25 அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வந்து மல்டி கேப் ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு 24 25 கம்பெனி இருக்குன்னா நீங்கள் அதை வந்து குவார்டைல் 1, குவார்டைல் 2, குவார்டைல் 3, குவார்டைல் 4ன்னு பிரிச்சுக்கோங்க. கண்டிப்பாக குவார்டைல் 1 ஃபண்டில் தான் போடணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்கள் Q1ல் போடுற ஃபண்டு வந்து இன்னொரு 3 வருஷம் கழித்து அது Q4க்கு போயிடும். இன்றைக்கி எது வந்து Q3ல் இருக்கோ, இன்றைக்கி எது குவார்டைல் 3ல் இருக்கோ அது அடுத்த ஒரு 1 இயரில் அது Q2க்கு வரலாம், Q1க்கு வரலாம். ஸோ உங்களை பொறுத்தளவுக்கு என்ன இருக்கணும்னா நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிற ஃபண்டு ஃபஸ்ட்டு 50%க்குள்ளே இருந்தால் ரொம்ப நல்லது. அதே சமயம் நீங்கள் ஒரு மல்டி கேப் ஃபண்டில் இன்றைக்கி என்டர் ஆகிறீங்க, அது எப்போ பார்த்தாலும் இன்னொரு நெக்ஸ்ட் 3 இயர்ஸ்க்கு Q4லேயே இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் ஒரு சப்பார் ரிட்டர்ன்ஸ் வரும். ஸோ ஜென்ரலாக வந்து நீங்கள் ஒரு மல்டி கேப் ஃபண்ட் எடுக்கிறீங்கன்னா எப்படி ஃபண்ட் அனாலிசிஸ் பண்ணுறதுன்றது ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கும். ஸோ அந்த Q1, Q2, Q3, Q4 மாதிரி போட்டுட்டு ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் என்ன, ஷார்ப் ரேஷியோ என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு பர்டிகுலர் நீங்கள் வந்து ரெண்டாக கூட பிரிச்சுக்கலாம். உங்கள் SIP வந்து 2 மல்டி கேப் ஃபண்டில் கூட போடலாம். ஒரு மல்டி கேப் ஃபண்டில் வந்து ஒரு 50%ம் இன்னொரு மல்டி கேப் ஃபண்டில் 50%ம் போடலாம். ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ரிவ்யூ பண்ணும்போது எந்த ஃபண்டில் கண்டினியூ பண்ணணும், எந்த ஃபண்டை கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரியலாம். ஸோ நீங்கள் ஒரு 10 வருஷம் SIP போடுறீங்கன்னாக்கா எவ்ரி 3 மந்த்ஸோ எவ்ரி 6 மந்த்ஸோ இது பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் இயர்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அப்போ தான் வந்து ஒரு 10 to 12% return உங்களால் எதிர்பார்க்க முடியும். ஒரு 10 இயர்ஸ் SIP போடுறீங்க, ஒரு மல்டி கேப்பில் போடுறீங்கன்னா 10 to 12% ஈஸியாக எதிர்பார்க்கலாம். இந்த 10 to 12% நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா இந்தியாவோட ஒரு இன்ஃப்ளேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 6% இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, 6லேருந்து 7% இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவோட ஒரு GDP growth rate அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் ஒரு 6லேருந்து 7% வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு 12% ஒரு பீரியட் ஆஃப் 10 இயர்ஸ் வந்து ஈஸியாக கிடைக்கும். அடுத்த கேள்விக்கு போகலாம். மார்க்கெட் டவுன் ஆனாலும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ மார்க்கெட் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா ஒரு 2 மார்க்கெட் இருக்குது, இல்லைனா 3 மார்க்கெட் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ மார்க்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது, டெட் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது, கமாடிட்டிஸ் மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இது 3 சேர்ந்து தான் டோட்டல் மார்க்கெட். நீங்கள் வெறும் ஈக்விட்டி மார்க்கெட்டில் மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா மார்க்கெட் டவுன் ஆச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ அதோடைய வேல்யூ கண்டிப்பாக குறையும், ஒன்லி ஈக்விட்டி மார்க்கெட்டில் போட்டிங்கனாக்கா. ஸோ அதுக்காக டெட் மார்க்கெட்டில் போட்டால் குறையுமா குறையாதா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா டெட் மார்க்கெட்டில் போட்டிங்கனாலும் ஏறும் குறையும். குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரெண்டே ரெண்டு வாய்ப்புகள் தான். ஒரு வாய்ப்பு வந்து என்னன்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா ஃபார் எக்ஸாம்பிள், நான் இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒரு 7% இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் 7% இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் நான் என்ன பண்ணுறேன், ஒரு 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன் டெட் மார்க்கெட்டில். திடீர்னு என்ன பண்ணிடுறாங்கன்னா ஆர்பிஐ வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாருமே ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால் எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், அதெல்லாம் வந்து ஒரு 9% ஆக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கனாக்கா என்ன ஆகிடும்னா, புதுசாக வாங்குகிற பத்திரம் எல்லாமே வந்து 9%ல் விற்பாங்க. ஆனால் நீங்கள் வாங்கியிருக்கிற பத்திரம் வந்து 7%ல் வாங்கியிருப்பீங்க. ஸோ அதனால் மார்க் டு மார்க்கெட்டுன்னு சொல்லுவோம். டெட் மார்க்கெட்டில் மார்க் டு மார்க்கெட் போய் ஈல்ட் டு மெச்சூரிட்டின்னு சொல்லுவோம். அதை ரீஅட்ஜஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய பாண்டினுடைய ஃபேஸ் வேல்யூ வந்து கம்மியாயிடும். ஸோ டெட் மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க் அப்படின்னு ஒரு ரிஸ்க் இருக்குது. இந்த மாதிரி டைமில் ஒரு டெட் மார்க்கெட் கீழே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒன்று. அதே மாதிரியாக வந்து கிரெடிட் ரிஸ்க்குன்னு சொல்லுவோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ILFSன்னு ஒரு கம்பெனி இருந்தது. அது பார்த்தீங்கன்னா கிரெடிட் ரேட்டிங் வந்து பிரமாதமான கிரெடிட் ரேட்டிங் கொடுத்து வச்சுருந்தாங்க. ஆனால் ஓவர் நைட்டில் அதோட கிரெடிட் ரேட்டிங்கை AAAலேருந்து அப்படியே கீழே ஒரு வந்து 5 நாச்சஸ் கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கிரெடிட் ரேட்டிங் ரிஸ்க்கும் இருக்குது டெட் மார்க்கெட்டில். ஸோ டெட் மார்க்கெட்டில் ப்ரிடாமினெட்டாக மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குது. ஒரு சில டைமில் இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க்கோ இல்லைனா கிரெடிட் ரிஸ்க்கோ இருந்தால் கீழே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கமாடிட்டிஸ்னால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, oil is a commodity, gold is a commodity, silver is a commodity, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, மார்க்கெட் கீழே விழுந்தாலும் மியூச்சுவல் ஃபண்ட் கீழே விழுகாமல் ஒரு அளவுக்கு ஆவரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கு கரெக்டான ஆன்சர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா multi asset fund. Multi asset fund. So நீங்கள் மல்டி அசெட் ஃபண்ட் வந்து யார் வேணாலும் போடலாம், எப்போ வேணாலும் போடலாம், லம்ப்சம் கூட போடலாம். நான் ஜென்ரலாக வந்து என்ன சொல்லுவேன்னா, ஒரு 2 மல்டி அசெட் ஃபண்டில் போட்டிருந்தீங்கனாலும் மார்க்கெட் ஒரு சமயம் எல்லாமே அட் அ டைமில் கீழே விழுகுமா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, கோவிட் மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்த போது மட்டும்தான் எல்லா மார்க்கெட்டும் கீழே விழுந்தது. அந்த கோவிட் டைமில் என்னாச்சுன்னா தங்கத்தினுடைய விலையும் கீழே இறங்கிச்சு. டெட் மார்க்கெட்டும் வந்து என்னாச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மி பண்ணாங்க. ஏன்னா எல்லாரும் செலவழிக்கணும் அப்படிங்கிறதுனால டெட் மார்க்கெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் வந்து கம்மி பண்ணாங்க. ஆனால் அதனோட பாண்ட் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அதே மாதிரி ஈக்விட்டி மார்க்கெட்டும் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் அடிக்கடி வராது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சமயம் ஜென்ரலாக ஈக்விட்டி மார்க்கெட் கீழே விழுந்ததுன்னா உங்களை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரே ஃபண்ட் வந்து ஒரு மல்டி அசெட் ஃபண்டுன்னு சொல்லி சொல்லலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.